வணக்கம் மக்களே. நேற்று நைட்டு எபிசோட் லாஸ்ட்ல நம்ம மஞ்சரி, அருண் பிரசாத், முத்துக்குமார் இவங்க மூணு பேருக்கு ஒரு கிளாஸ் வந்து போச்சு. என்ன பஞ்சாயத்துனா அந்த சாப்பாட்டை வச்சு ஒரு பஞ்சாயத்து வந்து போச்சு. ஸோ அந்த ஒரு பஞ்சாயத்தை பத்தி நிறைய பேர் நம்மளோட லைவ்ல வந்து கேட்டாங்க, ப்ரோ தீபக் என்ன ப்ரோ இப்படி பேசுறாரு, தீபக் பேசுறது கரெக்டா ப்ரோ, கரெக்டா ப்ரோ சொல்லுங்க ப்ரோ. நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்துருந்துச்சு. ஸோ நான் அதுக்கு எந்த ஒரு ஆன்சருமே என்னால் பண்ண முடியல. ஏன்னா நம்மளை பொறுத்த அளவுக்கு அது லைவ்ல வந்தா மட்டும் தான் அது என்ன ஏதுன்னு பார்த்து நம்மளால ரிவ்யூ பண்ண முடியும். சும்மா எபிசோடு இவங்க கட்டிங் ஓட்டிங் எப்படி வேணா பண்ணி போடுவாங்க. ஸோ அதை வச்சு நம்ம ரிவ்யூ பண்ண முடியாதுனால எதுவும் பதில் சொல்ல. ஸோ இப்போ கிட்டத்தட்ட மணி வந்து ரெண்டு நைட்டு. இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீன் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்ற பார்க்கறது முன்னாடி முதல்ல ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த வீடியோல ஓப்பனாவே நான் சொல்றேன். இந்த ஒரு வீடியோல பர்டிகுலரா நான் முத்துக்குமரனுக்கு மக்க ஓப்பனாவே சொல்றேன், முட்டு கொடுக்க போறேன், முட்டு கொடுக்க போறேன், முட்டு கொடுக்க போறேன். ஏன்னா தீபக் வந்து இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அருண் பிரசாத்துக்கு முட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நிற்கும் போது நான் இந்த ஒரு வீடியோல இந்த ஒரு வீடியோல மட்டும் சொல்றேன், முத்துக்குமரனுக்கு முட்டு கொடுக்கறது தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோல என்ன நடந்துச்சு அப்படின்னு டீட்டெயிலா சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா ஜென்யூன் ரிவ்யூக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். ஸோ மறக்காம லைக் கொடுத்துருக்கேன். ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னா நீங்க அந்த சண்டை வந்து பார்த்திருப்பீங்க. அங்க நடந்த விஷயத்த எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. அங்க நடந்த விஷயம் என்னன்னா, மஞ்சரிக்கு வந்து நம்ம முத்துக்குமரன் தான் இந்த வாரத்தோட கிச்சன் இன்சார்ஜா வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ முத்துக்குமரன் இல்ல, அருண் பிரசாத். நம்ம அருண் பிரசாத் தான் இந்த வாரத்தோட கிச்சன் இன்சார்ஜா அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. நம்ம அருண் பிரசாத் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு பெரிய ஒரு இது இருக்கு, எப்ப பார்த்தாலும் பர்ஃபெக்டா இருக்கும். நமக்கு ஒரு நமக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துட்டாங்கன்னா அந்த பொறுப்புல வந்து பாத்தீங்கன்னா அப்படி பர்ஃபெக்டா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுல வந்து இருப்பாரு. பட் அடுத்தவங்க பிரியாணி எல்லாம் திருடி சாப்பிட்டுலாம் இருப்பாரு. அதெல்லாம் அவருக்கு வந்து தகரா தெரியாது. ஆனா பர்ஃபெக்டா இருக்கணுங்கிற மாதிரி அடுத்தவங்களை மட்டும் காமிச்சிக்கிட்டே இருப்பாரு. இந்த இடத்துல மஞ்சரி வந்து சாப்பிட வராங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாம்பார் இதை கேக்குறாங்க. அந்த சாம்பார் கேட்கும்போது இவர் என்ன பண்றாரு, அவங்க என்ன சொல்றாங்க, இவ்வளவு வேணாம் மஞ்சரி, இவ்வளவு வேணாம் எனக்கு கொஞ்சமா வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அருண் பிரசாத் என்ன பண்றாரு, ஃபுல்லா அவங்களுக்கான பங்கு, உங்களுக்கான பங்கு இந்த இருக்குங்க, இந்த பங்கு அப்படியே ஊத்திங்கன்னு சொல்லி பிளேட்ல ஊத்தி விட்டாரு. சரிங்களா, பவுலோட கொடுக்கல, மொத்தமாவே ஊத்தி விட்டுட்டாரு. ஊத்தி விட்டதுக்கு அப்புறம் அதை வந்து அவங்க சாப்பிட்டுட்டு அதுக்கு மேல சாப்பிட முடியாது, குப்பையில கொண்டே கொட்ட போறாங்க. அப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் அப்பயே வேணாம்னு சொன்னல அருண், யாரும் இவ்வளவு வச்சுக்க, இப்ப வேஸ்டா போகுது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் கொட்ட போறாரு. அந்த இடத்துல முத்துக்குமாரன் நின்றுட்டு ஒரு கேள்வி கேட்கிறாரு, யோ ஒருத்தன் சொன்னா கேளுங்க ஏன் அப்படி பண்றீங்க, வேஸ்டா போகுது பாருங்க அப்படின்னு சொன்னதுக்கு உடனே நம்ம அருண் பிரசாத் ஆல்ரெடி டமுக்கு டப்பா டியாலோன்னு டான்ஸ் ஆடிட்டு கிடந்தாரு இல்லையா. சோ மறுபடியும் அதை மைண்ட் செட்ல வச்சுட்டு என்ன பண்றாரு அப்படின்னா டைரக்டா கேட்கிறார், ஒரே வார்த்தை தான் கேட்டாரு, நீங்க எதுக்குங்க எனக்கும் மஞ்சரிக்கு பிரச்சனை, நீங்க ஏங்க குறுக்க வரீங்க அப்படின்னு வந்து கேட்டாரு. சரிங்களா, இதுதான் அங்க நடந்த விஷயம். இதை வந்து கேட்ட உடனே முத்துக்குமார் ஏன் கேட்க கூடாதா, எது கேட்க கூடாதா, அது எங்களோட ப்ரொவிஷனுங்க, நான் அதை கேட்பேங்க, அது என்னோட ப்ரொவிஷனுங்க அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து பேசுறாங்க. சோ அப்போ நம்ம விஜே விஷால் வந்து பாத்தீங்கன்னா அதை தடுத்து அனுப்பி விடுறாரு. விடு முத்து போ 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 நான் சொல்லி அனுப்பி விடுறாங்க, பிரிச்சு விடுறாங்க. அந்த இடத்துல பேசல, நைட் எல்லாத்தையும் முடிச்சுட்டு பேசிக்கலாம் சொல்லிட்டு எல்லாம் முடிச்சுட்டு பேசுறாங்க. இப்போ நம்ம ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா வெளில உட்காந்து மஞ்சரி தீபக் வந்து தனியா பேசிட்டு இருக்காங்க. சிவகுமார் முத்துக்குமார் நாலு பேர் வந்து பேசிட்டாங்க. இந்த விஷயத்தை பத்தி தனியா அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா விஜய் விஷாலு, தர்சிகா இவங்க எல்லாம் அந்த டேபிள் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க டைனிங் டேபிள்ல. அப்படி சாப்பிடும்போது விஜய் விஷால் சொல்றான், விட்ரா விட்ரா மச்சான், முத்துக்குமரன் தானே எப்ப வேணா அடிச்சுக்கலாம்டா அப்படிங்கிறான். முதல்ல விஜய் விஷால் அடிச்சு தூக்குங்கடா, ரொம்ப பண்றான் அவன், முடியல மக்களே, என்னால ரொம்ப பண்றான் மக்களே. அவன் பண்ற இவன் பண்ற அட்டூழியம், அவன் பண்ற கேவலத்தனத்தை எல்லாம் விஜய் டிவி கேட்க மாட்டான், வர்ற விஜய் சேதுபதியும் கேட்க மாட்டாரு. இவரு சொல்றாரு, விட்றா மச்சான் முத்து தானே எப்ப வேணா அடிச்சுக்கலான்னு. போ, அவன் பேசின பேச்சுக்கே போட்டு பொழந்துகிட்டு இருக்காங்க இங்க. அடுத்து நீ அடுத்து நீ சிக்கோ, நாளை காலைல இவங்க எந்திரிச்சு பார்த்தா என்ன வச்சுக்க உன்னை போட்டு இப்பயே புழக்க ஆரம்பிச்சிருப்பாங்க ஆல்ரெடி. நாளை காலைல விஜய் விஷாலையும் பொழந்து விட்டுருவாங்க அப்படிதான் உண்மை, சரியா? சோ விஜய் விஷால் அசால்ட்டா சொல்றான், அவன் தானே மச்சான் எப்போ வேணா அடிச்சுக்கலாங்கிறான், முன்னாடி என்னன்னா மண்டையில தட்டி உட்கார வச்சுட்டாங்கிறான். இந்த இந்த தைரியத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் பூஸ்டப் ஆகி நம்மளால வந்து அருண் பிரசாத் போறாரு. இந்த பஞ்சாயத்தை பேசுறது நைட்டு போய் உட்காந்து பேசுறாங்க. ஓப்பனா சொல்ற மக்களே, தீபக் வந்து கேப்டன்சிலாம் சூப்பரா பண்ணியிருந்தாருன்னு பாராட்டியிருந்தேன். ஆனா கேவலமா முட்டு கொடுத்தாரு அப்படிதான் சொல்லணும். அப்படியே ஒரு மிரட்டி பேசினா முத்துக்குமரன் அடங்கி போயிடுவாரு அப்படின்னு நினைச்சிட்டாப்ல போல. முத்துக்குமரன்ட்ட பேச முடியுமா? முத்துக்குமரன் பாயிண்ட் பை பாயிண்ட் ஒன்னே ஒண்ணு தாங்க கேட்கறான். என்ன தெரியுமா? மஞ்சரி வந்து கேட்கும் போது இதெல்லாம் ஒரு பிரச்சனையாங்க போமா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையாமா போமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான் நம்ம அருண் பிரசாத். முத்துக்குமரன் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், எனக்கு ரெண்டு பாயிண்ட் தெரிஞ்சாகணும். இப்ப தீபக் கிட்ட கேட்கிறாரு, ரெண்டே ரெண்டு பாயிண்ட் எனக்கு தெரிஞ்சாகணும். என்னன்னா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையாமா போமான்னு எதுக்காக சொல்லணும்? இது ஒரு ப்ரொவிஷனு, நம்ம கஷ்டப்பட்டு அதை சம்பாதிக்கிறோம், அப்படி சொன்னது தப்பு, அப்படி சொல்லியிருக்க கூடாது, அந்த ஸ்லாங்ல அந்த டோன்ல வந்து சொல்லியிருக்க கூடாதுங்கிறாரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மண்டையை வச்சு அண்டை கொடுங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா தீபக் வந்து முத்து கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு அப்படின்னா, இதுல என்னடா இருக்கு, டோன்ல என்னடா இருக்கு, இதெல்லாம் ஒரு விஷயமாடா, அப்பெல்லாம் இல்லடா அப்படிங்கிறாரு. உடனே இங்க வந்து பாத்தீங்கன்னா நான் அப்படி சொல்லவே இல்லைன்னு வீட்டுக்குள்ள வந்து அருண் பிரசாத் சொல்லியிருக்காரு. இங்க வந்து என்ன சொல்றாரா, ஆமா நான் சொன்னேன், ஆனா அந்த டோன்ல நான் சொல்லலேன்னு சொன்னோன்னே, இப்ப பாத்துங்க ஒரே நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லி முத்துக்குமார், ஒரே நிமிஷம் இருங்க தீபக்கண்ணா, இப்பதான் வீட்டுக்குள்ள இதை சொல்லவே இல்லைன்னாரு, இப்ப சொல்றேங்கிறாரு, இந்த மாத்தி மாத்தி பேசுறாரு, இதுல இருந்தே தெரியலையே அவர் எதை மாத்தி பேசுறாருன்னு. இல்ல நான் அங்கெல்லாம் அப்படி சொல்லவே இல்லை அப்படிங்கிறாரு. மறுபடியும் சாச்சனா கூப்பிட்டு கூப்பிட்டு என்னமா சொன்னாருன்னா, ஆமா அவர் சொல்லலைன்னு தான் சொன்னாரு, இப்போ அங்க வந்து சொல்லலைன்னு சொல்லிட்டு இங்க வந்து சொன்னேன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்ல சொல்றாங்க. அப்பையும் தீபக்கால அதை ஏத்துக்க முடியல, சரிங்களா? என்னன்னா ஒன்னே ஒண்ணுதான் நடக்குது. ஒரு பக்கம் பயாஸ்டா நின்னு முத்துக்குமரன் மட்டும்தான் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காரு தவிர அருண் அருண் பிரசாத் என்ன நினைச்சு ஏது நினைச்சு எதையுமே பேசல. அவருக்கு பதிலா தீபக் நின்னு கேப்டனா இருக்க வேண்டிய தீபக் நின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயாஸ்டா நின்னு முத்துக்குமரனை அட்டாக் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி. அதான் கேள்வி மேல கேள்வி கேட்டு இப்ப என்னதான்டா பண்ண சொல்ற, என்னடா பண்ணணும், எதடா சொல்ற? தீப அவன் முத்துக்குமார் வந்து தெளிவா சொல்றாங்க ரெண்டே விஷயம். ஒண்ணு, இந்த பிரச்சனையில இதெல்லாம் ஒரு பிரச்சனையாமா அந்த டோன்ல கேட்டது தப்பு. ரெண்டாவது, நான் இந்த பிரச்சனைக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றது இவன் யாரு, எப்படி வந்து இவன் இந்த பிரச்சனைக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லலாம், இவங்க வந்து சொல்லலாம் அப்படிங்கிற கேள்விதான். இந்த வீட்டுக்குள்ள எல்லாருக்குமே எல்லாமே உரிமை இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுறாரு. அதுக்கு உடனே நம்ம தீபக் வந்து பாத்தீங்கன்னா உடனே எங்க போறாருன்னா ஏதோ ஒரு கதைக்கு போறாரு. இப்ப வந்து இப்போ ஹோட்டல்ல போற, நீ ஒரு ஹோட்டல்ல போயிட்டு நீ ஒரு இதை வாங்கிட்டு அப்படின்னா என்ன ஃபைனலா அதை என்ன ஃபைனலைஸ் பண்ணி கொண்டு வராங்கன்னா, இந்த தட்டை வந்து அவங்கள்ட்ட கொடுத்தாச்சு, சரிங்களா, அவங்கள்ட்ட கொடுத்தாச்சு, அவங்களோடது, அதை எப்படி நீ உன்னோட உணவுன்னு சொல்லலாம். இப்ப அருண் பிரசாத் என்ன கார்னர் பண்ணி அதை தீபக்கே எடுத்து கொடுக்குறாரு. தீபக்கே அந்த பாயிண்ட் வந்து அருண் பிரசாத்துக்கு எடுத்து கொடுக்குறாரு. அது வரைக்கும் திணறிட்டு இருந்த அருண் பிரசாத் தீபக் என்ன சொல்றாரு, அவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க, அது அவங்க சாப்பாடு, நீ எப்படி அதை ஓன் சாப்பாடு நீ சொல்லலாம், ஏன்னா அந்த சாப்பாடு வேஸ்டா போகுது, அது என்னோட ப்ரொவிஷன் ஏன்னு முத்துக்குமார் சொன்னார் இல்லையா.
அதுக்காக வந்து கேட்கிறார் தீபக் அந்த பாயிண்ட் எடுத்து கொடுத்தோன்னே அருண் பிரசாத் அதை புடிச்சுக்கிட்டா. ஆமா அதையே இவர் கேட்டார். இவர் வந்து அருண் பிரசாத் இவர் அது முத்துக்குமார் வந்து சொல்றாரு என்னடா இப்படி சொன்னாரு, அதனாலதான் நான் அப்படி சொன்னேன், அது என்னோட ப்ரொவிஷன் சொன்னதுனாலதான் நான் வந்து பேசினேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. சோ தீபக் பயங்கரமா அருண் பிரசாத்துக்காக டிபேட் பண்ணியிருக்காரு அப்படின்னு இந்த இடத்துல தெரியுது. சரிங்களா? இந்த பாயிண்ட சொன்ன உடனே முத்துக்குமரன் வந்து கேட்கறான், ஏங்க அது அப்படி கிடையாதுன்னு, இது எப்படின்னு அவங்களோட ப்ரொவிஷன் ஆகும், அவங்கள்ட்ட கொடுத்துட்டா அது அவங்களோட ப்ரொவிஷன் ஆயிடுமான்னு கேட்கிறாரு. ஆமாங்க அவங்கள்ட்ட கொடுத்துட்டா அது அவங்களோட ப்ரொவிஷன் ஆயிடுங்க அப்படின்னு வந்து சொல்றாப்ல. இந்த இடத்துல என்னுடைய ஒரே ஒரு கேள்வி, சரிங்களா? இப்ப அவங்க தட்டுல போட்டு கொடுத்துட்டா அது அவங்க சாப்பாடு தானே, சரிங்களா? அது அவங்க சாப்பாடு தான், சரியா? முத்துக்குமரனா அதான் கேட்டாப்ல, ஏதோ பொங்கல் விஷயத்துல கொட்டுனதை பத்தி கேட்டாப்ல. அப்போ வந்து நான் வேதனைப்பட்டேன், நீ ஏன் கோவப்பட்ட, பொங்கல் கொட்டுனது ஏன் நான் கோவப்பட்ட நீ அப்படின்னு வந்து கேட்கிறாப்ல. அப்ப வந்து இல்லையே நான் வந்து வேதனை தான் பட்டேன். கரெக்டா பாயிண்ட் பிடிச்சி பேசுறாப்ல, பேச முடியல. ஆனா அடக்கி தான் பாக்குறாரு தீபக், கோவத்தை காட்டி அடக்க தான் பாக்குறாரு. அது முத்துக்குமரன் அந்த பருப்பு வேவாது இல்லையா, நீ ஏன்னா நீ கோவப்பட்ட, நான் வந்து ஆதங்க தான் பட்டேன், இப்போ வேதனைப்பட்டேன், நானும் இப்ப வேதனை தானே பட்டேன் அப்படிங்கிற மாதிரி இப்ப பேசுறாரு. இந்த இடத்துல என்னோட ஒரே ஒரு கேள்விதான், சாச்சனா போய் கொட்டினாங்கல்ல, சாச்சனா சண்டையில சம்பந்தி சண்டையில போய் சாப்பாடை கொட்டினாங்க இல்லையா, அப்போ அது அவங்களுக்காக பிரிச்சு கொடுக்கப்பட்ட சாப்பாடு. அப்ப வீட்டுல உள்ள எல்லாருமே கோவப்பட்டு அதை பண்ணக்கூடாது, தப்பு தப்புன்னு சொன்னீங்களே, எதுக்காக சொன்னீங்க? அப்ப அது அவங்களுக்காக பிரிச்சு கொடுத்த சாப்பாடுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே? தெரியாம தான் கேட்கிறேன். அப்ப எல்லாரும் போய் அதை பண்ணக்கூடாது, தப்பு, அது எப்படி சாப்பாடை கொட்டலாம் அப்படின்னா எல்லாரும் வந்து பேசணும். நம்மளே பேசுறோம் சாப்பாடை கொட்டுறது தப்பு தான். பட் அன்னைக்கு ஒரு முட்டு, இன்னைக்கு அருண் பிரசாத்துக்கு ஒரு முட்டுன்னு தீபக் கொடுக்கறது கேவல முட்டா இருக்கு, ரொம்ப பெரிய ரொம்ப முட்டா இருக்கு. வடிவேலு பின்னாடி வச்சு அமுக்குற கதையா தான் இருக்கு, மண்டையை வச்சு அண்டை கொடுக்குற கதையா தான் இருக்கு தீபக் முட்டு கொடுக்குறது. சரிங்களா? என்னோட கேள்வி இது, சரியா? முத்துக்குமார் இந்த கேள்வி தான் கேட்டார், பொங்கல்ல ஏமா இப்படி பண்ணேன்னு. உடனே நம்ம தலைவர் இன்னொரு கதைக்கு போறாரு. ஏன்னா இப்ப நீ ஒரு ஹோட்டலுக்கு போற, ஹோட்டல்ல போயிட்டு நீ வந்துட்டு ஆஹ் அவங்களுக்கான சாப்பாடை வச்சுட்ட, திருப்பி வேஸ்ட் ஆகுதுன்னா அதை என்ன பண்ணுவேன், அது அடுத்தவனோட சாப்பாடுன்னு எடுத்து வைக்க முடியுமா? அதெல்லாம் சொல்லாதனே, இல்லைன்னா ஜெயிலுக்கு போற அந்த கதையெல்லாம் சொல்லாதனா முட்டு சொல்லிட்டாரு. ஏங்க அதுவும் இது ஒன்னாங்க, தெரியாம தான் கேட்கிறேன், அது இது ஒன்னா. இந்த இடத்துல வந்து இவங்க வேண்டான்னு சொல்லி அதை காதுலே வாங்கல, மஞ்சரி வந்து வேண்டான்னு சொல்லியிருக்காங்க சாப்பாட்டை. பட் அதை காதுலே வாங்காம வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தீபக் வந்து பாத்தீங்கன்னா அருண் பிரசாத் வந்து சாம்பார் கொடுத்துருக்காப்புல, அதனால வேஸ்டா போயிருக்குங்கிறதா பாயிண்ட். ஒண்ணுமே கிடையாது, சிம்பிளா இதை முடிச்சிடலாம். அருண் பிரசாத்தை விட்டு கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா முத்துக்குமார் இது தீபக் வந்து பாத்தீங்கன்னா அருண் பிரசாத்துக்கு மண்டையை வச்சு அண்டை கொடுக்குறாரு, முட்டு கொடுக்குறாரு. ஸோ இந்த விஷயத்துல முத்துக்குமரனோட ஸ்டாண்டிங் வந்து கரெக்ட், சரிங்களா? முத்துக்குமரோட ஸ்டாண்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட்னு நான் சொல்லுவேன். இவரு தேவையில்லாம பழைய பிரச்சனை எல்லாம் மைண்ட்ல வச்சுட்டு அருண் பிரசாத் வந்து உள்ள வருது டோட்டலி வேஸ்ட் கேமு. தீபக் முட்டு கொடுக்கறது பெரிய ஸ்பாயில்டு இந்த கேப்டன்சிக்கு நான் சொல்றேன். ஸோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன? இது வரைக்கும் நடந்த விஷயத்தை தெளிவா சொல்லிட்டேன். ஃபைனலா வந்து பேசி இதை முடிக்க முடியாத கட்டத்துல தீபக் வந்து உட்கார்ந்துருக்காரு. முழுசா வந்து நடுப்புதரமா உட்காந்து கேட்காம ஒரு பக்கம் சாஞ்சு உட்காந்து இப்படி அருண் பிரசாத் பக்கம் உட்காந்து கேட்டுட்டு இருக்காரு அவரு. அதை அப்படி கேட்கிறான்னு சொல்றதுக்காக சொல்லல, முழுக்க முழுக்க அருண் பிரசாத் சப்போர்ட் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா நம்ம தீபக் அவர்கள் வந்து பேசிட்டு இருக்காரு அப்படின்னு தான் உண்மை. I support இந்த விஷயத்துல முத்துக்குமரன், சரிங்களா? உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்க மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. நாளைக்கு ஒரு மீண்டும் ஒரு சந்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ பத்தின கருத்தை மறக்காம நான் கமெண்ட்ல போட்டுவிடுங்க. ஏன்னா என்னோட பெர்ஸ்பெக்டிவ் எப்படி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்குவேன், சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். பை.